அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீன் இலா யௌமித்தீன். கண்ணியம் மிகுந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேருதவியால் துல்ஹஜ் மாதம் என்ற இறைவனால் புனிதமாக்கப்பட்ட மாதத்தில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை சவுதி அரேபியாவின் பிறை கணக்கு 8 அடிப்படையில் மினாவில் ஹாஜிகள் ஒன்று கூடி தங்களுடைய ஹஜ்ஜு கடமையின் முதல் வழிபாட்டை நிறைவேற்றிவிட்டு இன்றைய தினம் அவர்களுக்கு சனிக்கிழமை பிறை 9 அவர்கள் ஃபஜர் தொழுத முடித்த பிறகு அரஃபா பேர்வழியிலே வந்து அரஃபாவுடைய தினத்தில் அவர்களுக்குரிய ஒரு முக்கிய வழிபாட்டை அவர்கள் நிறைவேற்ற இருக்கிறார்கள். இந்த அரஃபா தினத்தை பற்றியும் அரஃபாவிலே ஹாஜிகள் தங்குவதை குறித்தும் இஸ்லாம் அதிகம் அதிகமான நன்மைகளை குறித்து நமக்கு சொல்லித் தருகிறது. எந்த அளவிற்கென்றால் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திற்கு முன்பே ஹஜ்ஜி செய்யக்கூடிய வழிபாடு என்பது அன்றைக்கு மக்கா காஃபியர்களிடத்தில் இருந்த ஒரு வழிபாடு. ஆனால் அந்த வழிபாட்டிற்கு ஒரு சரியான முகாந்திரம் அற்றவர்களாக, பிராப்பரான ஒரு ஒழுக்கமற்றவர்களாக அந்த வழிபாட்டை அவர்கள் செய்தார்கள். நிர்வாணமாக காபத்துல்லாவை தவாப் செய்தார்கள், சிலைகளுக்காக வேண்டி பலியிட்டார்கள். இப்படி பல காரியங்கள்ல ஒரு காரியம்தான் அரஃபாவிலே பெரிய பணக்காரர்களாக பார்க்கப்பட்ட பெரும் குலத்தவர்கள் தங்க மாட்டாங்க. மினால தங்குவாங்க. அரஃபால தங்குற அன்னைக்கு அவங்க எங்க போயிருவாங்க? நேரா முஸ்தலிஃபாக்கு போயிருவாங்க. நாங்களாம் பணக்காரங்க, இந்த மொட்டை ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்குது அரஃபாவுடைய இடம், மொட்டை பாலைவனத்தை போன்று. இப்ப இந்த இடத்துல நாங்க தங்க மாட்டோம். இந்த ஏழைகளாக, வேற்று மொழிக்காரர்களாக, கீழ் ஜாதிகளாக பார்க்கப்படக்கூடிய மக்கள் நீங்க தங்குங்க, நாங்க தங்க மாட்டோம் என்று சொல்லி அவர்கள் 9வது அன்னைக்கு நேரம் முஸ்தலிஃபாவுக்கு போயிருவாங்க. ரசூல்லா வந்து ஹஜ்ஜை ஒழுங்குபடுத்துகிறார்கள். இறுதி ஹஜ்ஜின் போதுதான் ஹஜ்ஜினை எப்படி செய்யணுங்கிற ஒரு ப்ராப்பர் வடிவத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஹுது அன்னி மனாசிக்கக்கும், இன்றைய தினத்தில் என்னிடத்திலிருந்து நீங்கள் ஹஜ்ஜை கற்றுக்கொள்ளுங்கள், அடுத்த ஆண்டு நான் ஹயாத்தா வஃபாத்தான் எனக்கு தெரியாது அப்படின்னு அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க சொல்றாங்க. அப்படி ஒவ்வொரு அமலை ரசூலை செய்து காட்டி கொண்டு வரும்போது அரஃபாவை பற்றி சொல்கிறார்கள். அரஃபாவில் அன்றைக்கு ஃபஜர் முடித்த பிறகு அரஃபால வந்து தங்கணும். பிறை 9 ஃபஜரை முடித்த பிறகு அரஃபால தங்கணும். மகரிப்புக்குள்ள அரஃபா நாள் முடிஞ்சிடும். இந்த இடைப்பட்ட நேரத்தில் சிறிது நேரம் கூட ஒருவர் அரஃபாவிலே தங்கவில்லை என்றால் அவருடைய மொத்த ஹஜ்ஜு நாசமா போச்சு, முழு ஹஜ்ஜு.
அவன் போட்ட சட்டம் என்னன்னா, நான் அரஃபால தங்க மாட்டேன், கீழ் ஜாதி மக்கள் தங்குற இடம்னு அவன் முடிவு பண்ணான். நீ அரஃபாக்குள்ள வரலைன்னா உன் காலாகாலத்துக்கு உனக்கு ஹஜ்ஜு கிடையாது. ஹஜ்ஜு வேண்டுமென்றால், அல்லாஹ்வால் இந்த கடமை நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் அரஃபாக்குள்ள நீ வரணும், தங்கி ஆகணும். ஒரு சிறிது நேரமாவது நீ அங்க தங்கி ஆகணும். அந்த பெரும் கூட்டத்தை காரணம் வைத்து ஒருவருக்கு அரஃபா கிடைக்கவில்லை என்றாலும் சரி, நிர்பந்தத்தில் இந்த அமல் அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான். இந்த முழு அமலுமே அல்லாஹுவால் நிராகரிக்கப்பட்டு விடும் என்ற அளவிற்கு இந்த அரஃபா மைதானத்தில் தங்கக்கூடிய இந்த காரியத்திற்கு இஸ்லாமிய மார்க்கம் அதிகமான முக்கியத்துவத்தை தந்திருக்கிறது. அதே போன்று நீங்கள் பார்க்கலாம், இந்த அரஃபாவுடைய தினம் அல்லாஹ் கிட்ட ஒரு அதிக சிறப்பு மிக்க ஒரு தினமாக இருக்கிறது. நபி அவர்கள் சொல்கிறார்கள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதுமே அல்லாஹ் நரகவாசிகளை விடுதலை செய்யறோம். நம்ம அல்லாஹ் கிட்ட பாவமன்னிப்பு தேடுறோம். நீங்க இறைவனுடைய பட்டியல ஒருவேளை நாம நரகவாசியா இருக்கலாம். அப்ப நம்ம அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு தேடும் போது அல்லாஹ் நம்மை நரகத்திலிருந்து விடுவிக்கிறான். இது எல்லா நாளும் நடக்கும், எல்லா நாள் இரவு பொழுது நடக்கும், பகல் பொழுது நடக்கும். அல்லாஹ் ஒவ்வொரு நாள் நரகவாசிகளை விடுதலை செய்கிறான். ஆனால் நபி அவர்கள் சொல்கிறார்கள், அரஃபா தினத்தில் விடுதலை செய்வதை போன்று அந்த வருடத்தில் வேறு எந்த நாளுமே இவ்வளவு அதிகமான நரகவாசிகளை அல்லாஹ் விடுதலை செய்வது கிடையாது. இன்னைக்கு அல்லாஹ் ரொம்ப தாராளமானதில் எல்லா மக்களையுமே அல்லாஹ் இயல்பாவே தாராளமனம் கொண்டவன். அன்றைய நாளில் இன்னும் அதிகமான அருளை பொழிந்து ஏராளமான நரகவாசிகளை விடுதலை செய்யக்கூடிய ஒரு நாள். இப்ப நரகவாசிகள் நாம வரமாட்டோம்னு நினைச்சிடக்கூடாது. நமக்கு கியாமத் நாளினுடைய முடிவை பற்றி வைத்துதான் நாம நரகத்திற்குரியவர்களா சொர்க்கத்துக்குரியவர்களா நமக்கு தெரியும். இப்போ வரைக்கும் நம்முடைய செயல் ஒருவேளை சொர்க்கவாசியா இருக்கலாம், மௌத்துக்குள்ள நம்முடைய நிலைகள் மாறிவிடலாம். அல்லாஹ்விடத்தில் இந்த நரகத்தில் இருந்து விடுதலை பெறுவதற்கான பிரார்த்தனைகளை அதிகம் கோரிக்கைகள் வைக்கப்படுகிற நாள் இந்த அரஃபாவுடைய நாள் என்பதையும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதே போன்று நபி அவர்கள் சொல்கிறார்கள், துவாவிலேயே சிறந்த துவா என்றால் அது அரஃபா நாளில் கேட்கப்படுகிற துவா. அல்லாஹ்விடத்தில் இந்த துவாவுக்கு ஒரு பெரிய மகத்துவம் இருக்கிறது. இந்த நாளில் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்வீர்களே ஆனால், இந்த நாள் என்பது ஹாஜிகள் அடங்கிய வந்து நிற்கக்கூடிய அந்த நாள் கிடையாது, முழு உலகத்திற்குமான பிறை 9. அதைத்தான் இஸ்லாம் அரஃபாவுடைய தினம் என்று சொல்கிறது. அந்த அரஃபா தினத்தில் அதிகமான நரகவாசிகளை அல்லாஹ் விடுதலை செய்கிறான், அதிகப்படியான பிரார்த்தனைகளுக்கு அல்லாஹ் முக்கியத்துவம் தருகிறான் என்று மார்க்கம் சொல்கிறது. அப்படிப்பட்ட ஒரு புனிதம் நிறைந்த நாள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்நாளில் செய்த ஒரு ஹஜ். அரஃபா பேர்வழியில் அல்லாஹ் ஒரு சில முக்கியமான வசனங்களை இறக்கிய நாள் அது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல கரெக்டா வந்து அமைஞ்சது வெள்ளிக்கிழமை. இப்ப இன்னைக்கு வந்து ஹாஜிகளுக்கு சனிக்கிழமை வந்து அமையுது. ரசூல்லா பீரியட்ல ரசூல்லா செஞ்ச ஹஜ் கரெக்டா வெள்ளிக்கிழமை வருது. அப்ப அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கி இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்துகிறான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் உங்கள் மார்க்கம் முழுமைப்படுத்தப்படுகிறது. அப்ப இன்னைக்கு முழுமைனா ரசூலா அதுல இருந்து ஒரு சில மாதங்கள் வாழ்ந்தாங்க. அப்ப அதுக்கிடையில நபி கிடையாதா, அவங்களுக்கு வஹி வரலையா அப்படின்னா இது அந்த முழுமை கிடையாது.
ஒவ்வொரு நபி காலத்துல ஒரு ஷரியத்தை போட்டுக்கிட்டே வரோம், சட்டத்திட்டங்களை இறக்கி கொண்டே வரோம். இனிமேல் இன்னொரு நபி கிடையாது, இனிமேல் இன்னொரு வேதம் கிடையாது. இவர் தான் இறுதி நபி, இவர் தான் இறுதி வேதம். இதோட மார்க்கம் முடிஞ்சிருச்சு, கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நாளைக்கு நான் ஒரு நபின்னு ஒருத்தன் புதுசா வந்தோம்னா அவன் பொய்யன், அவனை நான் அனுப்பல. நாளைக்கு புதுசா ஒரு வேதம்னு ஒருத்தன் ஒண்ணு கொண்டு வரானா அது பொய் வேதம், அதை நான் கொடுக்கல. இதை அல்லாஹ் சொல்லி இந்த மார்க்கத்தை இன்றோடு நான் நிறைவு செய்து விடுகிறேன், என் அருளை உங்களுக்கு பரிபூரணப்படுத்தி விடுகிறேன். நீங்கள் இஸ்லாமியனாக வாழ்வதைத்தான் நான் பொருந்திக் கொள்கிறேன், வேற எந்த வாழ்க்கையும் நான் பொருந்திக் கொள்ள மாட்டேன் அப்படிங்கிறது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வசனமாக அருளிய நாளும் இந்த அரஃபாவுடைய தினம். ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்துக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம் வருகிற அந்த நேரம் ஒரு யூத மனிதர் உமர் கிட்ட வந்து சொல்றாங்க, உமரே, உங்களுக்கு ஒரு வசனத்தை அல்லாஹ் அருளி இருக்கிறான். ஒருவேளை அந்த வசனம் எங்கள் கால பொழுதுகள்ல தௌராத்தில் அருளப்பட்டு இருக்குமே ஆனால் அந்த நாளை நாங்கள் விழா கொண்டாடுகிற ஈது நாளாக, பெருநாள் தினமாக நாங்கள் கொண்டாடுவோம். அவன் உமர் கேட்கிறாங்க, எந்த வசனம்? அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் என்று வரக்கூடிய 5வது அத்தியாயத்தின் 3வது வசனம் என்று அவர் சொல்கிறார். அப்ப உமர் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, அந்த நாள் எனக்கு நல்லா தெரியும். அது எந்த நாள்? வெள்ளிக்கிழமை நபி அவர்கள் அரஃபாவுடைய தினத்தில் ஹஜ்ஜி பேருரை ஆற்றக்கூடிய அந்த நேரத்தில் தான் அந்த வசனம் இறங்கியது. நீ இஷ்டத்துக்கு எதனால் வழிபாட்டு நாள் ஆக்குவ, நாங்கள் எங்கள் தூதர் இல்லாமல் எதையும் ஆக்க மாட்டோங்கிறத உணர்ந்து அந்த நாளை நாங்கள் வழிபாட்டு நாளாக ஆக்கவில்லை என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க அந்த நாளை பொறுத்தவரை மக்கள் மத்தியில் ஒரு சில குழப்பங்களை இந்த நாளில் விளைவிப்பார்கள். என்ன குழப்பம் அப்படின்னா, ஹாஜிகள் இன்னைக்கு சனிக்கிழமை இந்த நாளில் தான் ஹாஜிகள் இப்ப கூட போறாங்க. இன்னும் அவங்க கூடல, ஒரு 1.5 மணி நேரத்தில் அவங்களுக்கு ஒரு ஃபஜருடைய நேரம் வரும். ஃபஜரை தொழுதுட்டு அரஃபாக்கு வந்துருவாங்க. சூரிய உதயமான உடனே அரஃபாவுக்கு வந்துருவாங்க. இன்னும் ஒரு 3 மணி நேரம் அதிகபட்சம் அவங்க அரஃபாவுக்கு வர இருக்கு. அப்ப என்ன அவங்க சொல்லுவாங்கன்னா, ஹாஜிகள் அரஃபாவில் கூடுகிற நாள் தான் நமக்கான அரஃபா நோன்பு என்று ஒரு வார்த்தை வந்து சொல்லக்கூடிய வழக்கம் வந்து என்னன்னா மக்கள்கிட்ட ரொம்ப அதிகமாயிடுச்சு. இது எந்த காலத்துல இந்த வார்த்தை வருதுன்னா ஒரு 30 வருஷமா தான் பேசுறாங்க. 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வார்த்தை யாருமே பேசல. ஏன்னா அதை கண்டறிவதற்கு தொழில்நுட்பமும் கிடையாது. ஹாஜிகள் என்னைக்கு அரஃபான்னு தெரியாது, என்னைக்கு பெருநாள் தெரியாது. வந்ததுக்கு அப்புறம் நம்ம கேட்போம், நீங்க என்னைக்கு சனிக்கிழமை கூடுனீங்களா ஞாயிற்றுக்கிழமையா? நாங்க சனிக்கிழமை. அப்படியா, நாங்க ஞாயிற்றுக்கிழமை அரஃபா நோன்பு வச்சோம், திங்கக்கிழமை பெருநாள் கொண்டாடணும் என்று ஹாஜிகள் வந்ததுக்கு அப்புறம் தான் கேட்டறிய முடியுமே தவிர அவர்கள் அங்க இருக்கிற நாளை இங்க வச்சு 30 வருஷத்துக்கு முன்னாடி கண்டறிய முடியல. அப்ப 1400 ஆண்டுகளாக இந்த இஸ்லாம் தவறாக கடைபிடிக்கப்பட்டதை போன்றும் 30 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து மட்டும் நம்ம இஸ்லாத்தை சரியாக கடைபிடிப்பதை போன்ற ஒரு வார்த்தை பிரயோகத்தை சில மக்கள் ஏற்படுத்தி சில குழப்பத்தை விளைவிக்கிறார்கள். அதுக்கு அவங்க வைக்கிற வாதம் என்ன தெரியுமா? அந்த நாளுக்கு பேர் அரஃபா நாள், அரஃபால தங்குவதனால தான் அந்த நாளுக்கு பேர் அரஃபா நாள்னு ஆக்கிட்டாங்க. இது தவறான ஒரு விஷயம்.
அரஃபா நாள் என்பதனால தான் அரஃபால தங்குறாங்க. இப்படி மாத்திட்டாங்க உல்டாவா. அந்த நாளுக்கு ஆரம்ப கட்ட காலத்திலிருந்து அதுக்கு பேர் என்ன பேரு? அந்த நாளுடைய பேர் அரஃபா தினம். அரஃபா தினம் என்பதனால தான் ரசூல் என்ன பண்றாங்க, நீங்க ஹாஜிகள் எல்லாம் அந்த நாள்ல போய் அரஃபால கூடுங்க. 8ல மினா, 9ல அரஃபா, 10ல முஸ்தலிஃபா என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க பிரிக்கிறாங்க. ஆரம்ப கட்ட நாள்ல இருந்து அதுக்கு பேர் என்னது? யௌம் அரஃபா, அரஃபாவுடைய நாள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க சொல்றாங்க. இப்ப அதே மாதிரி பாருங்க, மக்கள் எல்லாம் தொழுவதனால அந்த நாளுக்கு பேர் ஜும்மாவா? ஜும்மாங்கிற நாலு நாள மக்களும் தொழுதாங்களா? ஜும்மாங்கிற நாலு நாளை தான் தொழுதாங்க. ரசூல்லா வந்தா ஜும்மாங்கிற புது நாளை உருவாக்குனாங்க. ஆல்ரெடி ஜும்மாங்கிறது வாரத்துல ஒரு நாள், வெள்ளிக்கிழமைங்கிறது அந்த நாளுக்கு பேரு. அரபுகள் வைத்த பேர் என்னது? அந்த நாளுக்கு பேர் ஜும்மா. ஜும்மானா என்ன அர்த்தம்? கூட்டுன்னு அர்த்தம். ஜமாத்து, ஜமாத்துங்கிற வார்த்தை இருக்குல்ல, மக்கள் எல்லாம் ஒன்று சேர்றதுக்கு பேர் ஜமாத். அதுல இருந்து வந்ததுதான் ஜும்மா. ஜும்மானா மக்கள் எல்லாம் ஒன்று இணைவதுன்னு அர்த்தம். ரசூல்லா வர்றதுக்கு முன்னாடி இருந்த வெள்ளிக்கிழமைக்கு ஜும்மா என்று தான் பேர் இருந்தது. ரசூல்லா வந்து அந்த கிழமையில ஒரு பிரத்யோக வழிபாட்டை சொல்லி கொடுத்து அது ஜும்மா வழிபாடுன்ட்டாங்க. அப்ப ஜும்மா வழிபாட்டால் அந்த கிழமைக்கு பேர் ஜும்மா பேர் கிடையாது. ஆல்ரெடி அந்த கிழமைக்கு பேர் ஜும்மா இருந்தது. ரசூல்லா வந்து அன்னைக்கு ஒரு புது வழிபாட்டை சொல்லி கொடுத்ததுனால அந்த வழிபாட்டிற்கு பேர் ஜும்மா தொழுகை, ஜும்மா வழிபாடு, ஜும்மா தினம் என்பதாக மாறிவிட்டது. அப்ப அதே மாதிரிதான் அரஃபா நாள் என்பது நபி வருவதற்கு முன்பே அந்த நாளுக்கு பேர் அரஃபா நாள். அன்றைக்குத்தான் அரஃபாவில கூட ரசூலா பின்னாடி வந்தது அந்த சட்டத்திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறார்கள். அதனால ஹாஜிகள் கூடுவதனால தான் அது அரஃபா நாள் என்பது அல்ல, அரஃபா நாள் என்பதனால தான் ஹாஜிகள் அங்கு கூடுகிறார்கள். இது ஒரு சட்டமாக நம்ம நினைவுபடுத்துறோம். அதே மாதிரி வந்து என்னன்னா, ஒரு விஷயத்திற்கான பேர் வைக்கிறது இருக்குல்ல, ஒரு பொது பெயராக ஒண்ணு எடுத்து வைப்பாங்க. இது வந்து இயல்பா உள்ளது. இப்ப தொழுகைக்கு அரபுல சலாத்துன்னு பேர். உண்மையில சலாத்துன்னு பேரா கிடையாது. சலாத்துன்னு நீங்க அரபுல எடுத்து பாருங்க, அதுக்கு பிரார்த்தனை என்று பேர். ரசூல் ஆல்ரெடி பழைய பேரா இருக்கிற ஒரு பேரை எடுத்து தொழுகைக்கு வச்சுட்டாங்க. தொழுகைனா சலா. நோன்புக்கு சியாமும்பாங்க. சியாம்னு என்ன அர்த்தம்னா கேடயம் அர்த்தம். நம்ம போர்க்களத்துக்கு போகும்போது ஒரு கேடயம் வச்சுக்குவோம்ல, அந்த கேடயத்துக்கு பேர் அரபுல சியாம். அப்ப நோன்பு வந்து பாவத்தையெல்லாம் விட்டு தடுக்கிற கேடயம் இல்லையா, அதனால நோன்புக்கு ரசூல் என்ன பேர் வைக்கிறாங்க? சியாம் என்று வைக்கிறாங்க. ஜக்காத்துன்னு இருக்கு. ஜக்காத்துனா பரிசுத்தம்னு அர்த்தம். ஜக்காத்துங்கிற உண்மையான வார்த்தைக்கு அர்த்தம் என்னது? பரிசுத்தம். நம்ம பொருளாதாரத்திலும் பரிசுத்தப்படுத்துறதுனால அதுக்கு பேர் என்னது? பரிசுத்தம் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க சொன்னாங்க. எல்லா வழிபாட்டுக்குமே ஆல்ரெடி இருந்த பேரைத்தான் ரசூலா எடுத்து ஒவ்வொரு வழிபாட்டுக்கு சூட் பண்ணாங்களே தவிர இந்த வழிபாட்டுக்கென்று அந்த பேர் கிடையாது. இது ஒரு அடிப்படை தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நீங்க பாருங்க, அடுத்த மாதம் முஹர்ரம் என்ற இன்னொரு புனித மாதத்தை அடைய போறோம். அதுல ஆஷுரான்னு ஒரு நோன்பு வைப்போம், அப்படிதானே? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய கொடிய செயலில் இருந்து அவர்களையும் அவருடைய சமுதாயத்தையும் அல்லாஹ் காப்பாற்றிய நாளை ஆஷுரா தினம். யூதர்கள் 10வது நாள் முஹர்ரம் 10 தான் காப்பாற்றப்பட்ட நாள், பிரத்யேகமான நாள் அந்த நாள் தான். அந்த நாளில் மூசா நபி காப்பாற்றப்பட்டதுனால யூதர்கள் நோன்பு வச்சாங்க. ரசூலா வந்து என்ன சொன்னாங்க? இவனை விட நம்ம தான் நம்ம நெருக்கம். உண்மையிலே அவன் தான் நெருக்கம். ஏன்? அவன் வாழையடி வாழையாக மூசா நபியுடைய டிஎன்ஏல வரவன். அவன் அந்த வரம், அந்த பரம்பரை, அந்த வம்சம்.
ஆனா நபியை நம்ம நெருக்கம்னாங்க, நீ என்ன மூசா நபி கூட மறுமையில சேர்ந்தா இருக்க போற, நாங்க சேர்ந்துல இருக்க போறோம், நாங்களாம் ஒரு கொள்கைக்காரர்கள், நான் வேற குடும்பமா இருந்தாலும் நாங்களாம் ஒரு கொள்கை ஒன்றாக இருக்க போறோம். அதனால் மூசா நபிக்கு அதிக நெருக்கம் நாங்க தான், நாம தான் அதை நோன்பு வைக்கணும்னு சொல்லிட்டு ரசூலா 10வது அன்னைக்கு, அன்றைக்கு காலை பொழுது வந்துருச்சு, ஃபஜர் தாண்டிருச்சு, ஃபஜருக்கு முன்னாடி தான் நோன்பு வைக்கணும். இன்னைக்கு யாரெல்லாம் காலையில சாப்பிடல அவங்க அப்படியே நோன்பை கண்டினியூ பண்ணுங்கன்ட்டாங்க, நோன்பு வச்சிருங்கன்ட்டாங்க. வச்சிருங்கன்னு சொல்லிட்டு அடுத்த ஆண்டு நான் ஹயாத்தாக இருந்தால் 9ம் சேர்த்து வைப்பேன் என்று ரசூலா சொன்னாங்க. 10 வச்சா மட்டும்தான் அதுக்கு பேர் ஆஷுரா. ஆஷுராங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? 10ன்னு அர்த்தம். அஷருங்கிற வார்த்தையிலிருந்து வந்ததுதான் 10. அப்ப 10வது அன்னைக்கு நோன்பு வச்சாதான் அதுக்கு பேர் ஆஷுரா. ரசூலா என்ன உருவாக்குறாங்க? 9 வைங்கிறாங்க. நான் அடுத்த ஆண்டு ஹயாத்தா இருந்தா 9ம் சேர்த்து வைப்பேன். இப்ப 9க்கு பேர் ஆஷுரா கிடையாது. ரசூலுல்லாஹ் சொன்னதுனால இப்ப அதுக்கு என்னென்ன ஆயிடுச்சு? ஆஷுரா நோன்பு என்றாயிட்டு. 9ம் ஆஷுரா நோன்பு, 10ம் ஆஷுரா நோன்பு. ஆனா உண்மையில 10 9 ஆஷுரா நோன்பே கிடையாது, 10 மட்டும்தான் ஆஷுராவுடைய நோன்பு. அப்ப அந்த பேர் வந்து பொதுப்படையான ஒரு பேரை தூக்கி ஒரு சிலதுக்கு வைப்பாங்க. ஹுத்பா நாளும்பாங்க. ஜும்மா நாள் என்ன சொல்லுவாங்க? ஹுத்பா நாளும்பாங்க. இப்ப இன்னைக்கு ஹுத்பா பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். இது பயான் தானே, பயானுக்கு அரபுல ஹுத்பாம்பாங்க. அப்ப ஹுத்பா வந்து நடத்தப்படுகிற நாளெல்லாம் ஹுத்பா நாளாயிருமா? கிடையாது. பிரத்யோகமாக நடத்தப்படுகிற அந்த வழிபாட்டிற்குத்தான் ஹுத்பா நாள் என்று மக்கள்கிட்ட வழக்கத்தில் இருக்கிறது. அப்ப பொதுப்படையான ஒரு பேரை தூக்கி ஒரு வழிபாட்டிற்கு வைப்பது இயல்பு. அது மாதிரி தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிறை 9இல் வந்து நோன்பு வைக்கணும் அப்படிங்கிறத காட்டி தராங்க. இந்த நாளுக்கான பெயரை என்ன? இயல்பாகவே அந்த நாளுக்கு அரஃபாவுடைய நாள் என்று வருது. ஆஜிகள் அரஃபால கூடுற அன்னைக்குத்தான் அரஃபா நோன்பு என்பது ஒரு அப்பட்டமான இஸ்லாமிய மார்க்கத்திற்கு எதிரான ஒரு சிந்தனை உருவாக்கக்கூடியது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இதையும் தாண்டி இன்னொரு கருத்து நீங்க பாருங்களேன். ஹாஜிகள் அரஃபாவில பகல்ல கூடுறாங்க. அன்னைக்கு நம்ம பகல்ல நோன்பு வைக்கணும் தான் கணக்கு. அவங்க பகல்ல கூடும் போது உலகத்துல வேறு சில மக்கள் இரவுல இருப்பாங்க, அது தெரியுமா? ஹாஜிகள் இப்ப அரஃபால கூடுவாங்களே, இந்த டைம்ல கரெக்டா ஜப்பான் டோக்கியோங்கிற அந்த பகுதி அவன் லுகரெல்லாம் தாண்டி அசர் தாண்டி போய்கிட்டு இருப்பான் அரஃபாவில கூடுற நேரம். அப்ப என்ன கருத்து? இவங்க என்ன சொல்றாங்க? கூடுற நேரத்துல நோன்பு வைக்கணுங்கிறாங்க. கூடுற நேரத்துல ஒரு கூட்டம் மகரிப்புல உட்கார்ந்துகிட்டு இருக்காங்களே, ஒரு கூட்டம் இஷால உட்கார்ந்துகிட்டு இருக்காங்களே, ஒரு கூட்டம் வந்து நான் அசர்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்களே, சாத்தியப்படுமா? அப்ப இஸ்ரா ஒண்ணு அவன் முன்னாடி வைக்கணும், இல்ல பின்னாடி வைக்கணும். முன்னாடி வச்சா பிழையாகும், அவன் பின்னாடி தான் வைக்கணும், அதுக்கு அடுத்த நாள் தானே வைக்கணும், அதானே இயல்பு. அப்ப அதைத்தான் நாம என்ன சொல்கிறோம் என்றால், பிறை பார்த்த அடிப்படையில் 9 அரஃபா நாள், 10வது ஈதுடைய நாள் என்று முடிவெடுத்துக் கொண்டால் உலகத்துல எங்கேயுமே குழப்பம் வராது. அவன் அவன் முடிவெடுத்துக்கலாம். 30 வருஷத்துக்கு முன்னாடி உடைய நிலைப்பாடு மாறிடுச்சு. இப்ப என்ன நவீன தொழில்நுட்பம் வந்துருச்சு. எல்லாருமே வந்து என்ன போனை போட்டு வாட்ஸ்அப்ல பிறைய பார்த்தாச்சா, சவுதி அரேபியாலாம் பக்கத்து தெரு மாதிரி ஆயிடுச்சு, பக்கத்து வீடு மாதிரி ஆயிடுச்சு. அதனால சட்டம் மாறுமா? இப்ப அதே மாதிரி சட்டத்தை நீங்க வச்சு பாருங்க, அதே மாதிரி பிறையை கணக்கிடுற மாதிரி சூரியனை கணக்கிடலாமே. நம்ம வந்து சவுதி அரேபியாவினுடைய சூரிய கணக்கை வச்சு நம்ம இங்க தொழுகை நடத்துவோமா? இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு அவனுக்கு ஃபஜருடைய பாங்க சொல்லப்படும். சவுதிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு ஃபஜர் பாங்க சொல்லப்படும். அப்ப நம்ம பொறுமையா எந்திரிச்சு ஒரு 7 மணிக்கு தொழுவோம். ஏன் சவுதியில இப்பதான் ஃபஜர் நேரம் அப்படின்னு தொழுவோமா?
அப்ப நம்ம பகுதிக்கு சூரியனை வைத்து நம்ம எப்படி தொழுகை முடிவெடுக்கிறோமோ நம்ம பகுதிக்கு சந்திரனை வைத்து பிறையை முடிவெடுக்கணும். அதுதான் மார்க்கத்தினுடைய சட்டம் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இதுல சில குழப்பங்கள் நடப்பதை நாம விட்டு விலகணும். அப்ப நாளைய தினம் அரஃபாவுடைய நோன்பு, நாளை மறுநாள் நமக்கு தமிழகத்தில் பிறை பார்த்த அடிப்படையில் நாளை ஞாயிற்றுக்கிழமை அரஃபா நோன்பு, நாளை மறுநாள் திங்கட்கிழமை பெருநாள் தினம். அவர்களுக்கு இன்னைக்கு அரஃபா நாள். நோன்பு மட்டும் அவங்க வைக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, ஹஜ் செய்ய வந்து ஹாஜிகளாக வந்து அமர்ந்திருக்கக்கூடிய மக்கள் அவர்கள் அரஃபாவுடைய தினத்தை நோன்பு வைப்பது ஹராம். ரசூலுல்லாஹ் தடுத்துட்டாங்க. அவங்க இன்னைக்கு அரஃபால இருப்பாங்க, நாளைக்கு முஸ்தலிஃபாக்கு போய் பெருநாள் தினத்தை அவர்கள் கொண்டாடி ஏறத்தாழ ஹஜ்ஜுடைய அமல்ல பாதி அமல் முடிஞ்சிடும். 3 நாள்ல பாதி அமல் முடிஞ்சிடும். இன்னொரு பேலன்ஸ் 3 நாள், மொத்தமே ஹஜ் 6 நாள் தான். பிறை 8ல ஆரம்பிப்பாங்க, பிறை 13ல முடிச்சுப்பாங்க. இந்த 40 நாள் என்பது வந்து என்னன்னா கூடுதலான அந்த பிளைட் போக்குவரத்தை சரிகட்டுவதற்காக செய்த ஒரு காரியமே தவிர 40 நாள் ஹஜ் கிடையாது. 6 நாள் மட்டும்தான் ஹஜ். நேற்று காலையில் ஆரம்பிச்சாங்க, நாளைக்கு காலையில அந்த குர்பானி பிராணியை அறுக்கும் போதே அவங்களுடைய பாதி ஹஜ் முடிஞ்சிடும். அதிலிருந்து ஒரு 3 நாள்ல முழுமையான ஹஜ்ஜும் முடிந்துவிடும் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. இப்ப இந்த அரஃபாவுடைய நோன்பை பொறுத்தவரை ஹாஜிகளை தவிர மற்ற எல்லோரும் வைப்பதற்கு ரசூலுல்லாஹ் அதிகமாக ஆர்வம் ஊட்டுறாங்க. அதுக்கு என்ன நன்மை அப்படின்னா, நபி அவர்கள் சொன்னார்கள், மன் சாம யௌம அரஃபா, யார் அரஃபாவுடைய நாளில் நோன்பு வைக்கிறார்களோ யுகஃபிரு சனத்தல் மாதியா வல் பாக்கியா, கடந்த ஓராண்டு வரக்கூடிய ஓராண்டு என்ற 2 ஆண்டினுடைய பாவ மன்னிப்பு என்று நபி அவர்கள் சொன்னார்கள். நம்ம வாழ்றது ஒரு 50 வருஷம் வைங்க, அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட அந்த 50 ஆண்டுகளை ஒரு 2 ஆண்டை அல்ல மறுமை கணக்கில் பாவ வேற்றிலிருந்து எடுத்துறோம், பிரிச்சு எடுத்துறோம். அப்ப பாவ சுமைகளை குறைப்பதுதான் ஒரு ஈமான் கொண்டவனுடைய பலமே. நன்மையை கூட்டுறது முக்கியம் கிடையாது, பாவத்தை குறைக்கணும். கோடி பாவம் இருக்குன்னா அது எவ்வளவு தூரமா குறைத்து கொண்டே செல்கிறோமோ நாம் சொர்க்கம் செல்வதற்கான வழிவகை அதிகமாகும். அப்படி நபி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், அரஃபா நாளிலே நோன்பு வைத்தால் 2 ஆண்டுகள் பாவம் மன்னிக்கப்படும் என்று அந்த நோன்பினுடைய முக்கியத்துவத்தை கருதி நாளைய தினம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களாகிய நாம பிறை பார்த்த அடிப்படையில் ஞாயிற்றுக்கிழமை அரஃபாவுடைய நாள் நோன்பு, திங்கட்கிழமை பெருநாள் தொழுகை என்பதை உங்களுக்கு நாம் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ரசூலுல்லாஹ் மதீனால இருந்தாங்களே, மக்கால கூடும்போது பார்த்தா.
சரி, இதையும் ஒரு கருத்தை நம்ம வைக்கலாம். ரசூல்லா வந்து மதீனாவில் 10 ஆண்டுகள் இருந்தாங்க, அப்படித்தானே? ஒரு வருஷம் தான் ரசூல்லா ஹஜ்ஜுக்காண்டி மக்காவுக்கு போனாங்க. அப்போ 9 வருட ஹஜ்ஜு பெருநாளையும் நபி அவர்கள் மதீனாவில் வைத்துத்தான் நிறைவேற்றினார்கள். இப்ப மதீனாவுக்கு மக்காவுக்கு இன்னைக்கு தொலைதூரம் 1.5 மணி நேரம், அன்றைய கால தொலைதூரம் 3 நாள். ஒட்டகத்தில் நீங்க பயணிச்சாலும் சரி, குதிரையில பயணிச்சாலும் சரி, 3 நாள் ஆகிதான் நேர மக்காவுக்குள்ள நுழைய முடியும். அப்ப ரசூல்லா வந்து இந்த 10 நாட்கள்ல என்னைக்காவது இப்ப என்னைக்கு ஹாஜிகள் கூடுனாங்க நீங்க கேட்டுட்டு வாங்க அங்க பார்ப்போம் அப்படின்னு ஏதாவது முடிவு பண்ணாங்களா? அது வகையில அறிவிக்கப்பட்டுச்சா? நபிய ஹாஜிகள் அங்க கூட்டிட்டாங்க, அவங்க இன்னைக்கு தான் கூடுறாங்க, நீங்க இன்னைக்கு நோன்பு வைங்க, இன்னைக்கு தான் அவங்க அறுத்து பலியிடுறாங்க, நீங்க இன்னைக்கு பெருநாள் கொண்டாடுங்க என்று வகையில் அறிவிக்கப்பட்டதா என்று கேட்டால் கிடையாது. ரசூல்லா யார்ட்டையாவது போய் கேட்டாங்களான்னு கேட்டால் கிடையாது. அப்ப ரசூல்லா மதீனாவில் இருக்கும்போது மதீனா பிறை ஏற்றுக்கொண்டார்கள், மக்காவுக்கு போனோம் மக்கா பிறை ஏற்றுக்கொண்டார்கள். இதைத்தான் நாம் புரிந்து கொள்ள முடியுமே தவிர முழு உலகத்திற்கு ஒரு பிறை என்பது தப்பு, சவுதியினுடைய பிறையத்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது தப்பு. ரசூல்லா சிரியா பிறையை ஏற்றுக்கல, மக்கா பிறையை ஏற்றுக்கல.
வெளியூர்ல இருந்து ஒரு பயண கூட்டம் வருது, நேத்துக்கு நாங்க பிறை பார்த்தோம், அந்த பிறையை ரசூலா ஏத்துக்கல. அப்ப ரசூலாவை பொறுத்தவரை தன் பகுதியில் பார்க்கப்படுகிற பிறைதான் அந்த மக்கள் ஏற்று நடப்பதற்கு சரியானது என்று மார்க்கம் சொல்லுகிற அடிப்படையில் நாம நம்முடைய பகுதியில் பிறை பார்த்து முடிவு செய்யக்கூடியது மார்க்கத்தினுடைய அடிப்படை என்பதை நினைவுபடுத்தும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.